Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய நீங்கள் இப்போ பார்க்குறது ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சிறுவனாக இருந்த பொழுது அவருடைய படத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க, திருவுருவ படத்தை தான் பார்க்குறீங்க. அவருடைய பொன்மொழிகள் நிறைய நம்ம பார்க்க போகிறோம். ஒருவன் மன ஆற்றல் எவ்வளவு குறைவாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவன் பேச வேண்டிய தேவையும் அதிகரிக்கிறது என்பது நன்கு தெரிந்த உண்மையே. உதாரணமாக, கல்வி கேள்வியற்ற பண்பாடற்ற மனிதன் சிலர் பேசினாலன்றி ஒரு விஷயத்தை பற்றி நினைக்கவே முடியாதவர்களாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் தாழ்ந்த குரலில் எதையாவது தமக்கு தாமே முணுமுணுத்து கொண்டிருப்பதை கேட்கலாம். ஏனெனில் இவ்வாறு செய்தாலன்றி இவர்களால் தம் எண்ணங்களின் போக்கை பின்பற்ற முடிவதில்லை. வார்த்தைகளை உச்சரித்தாலன்றி இவர்களுடைய கருத்துக்கள் வடிவெடுப்பதில்லை. இன்னொரு வகையினரும் உள்ளர். இவர்கள் என்ன கூற விரும்புகிறார்கள் என்பது மென்மேலும் கூறிக்கொண்டே போகும்போதுதான் அவர்களுக்கே தெரிய வருகிறது. கல்வி கற்ற ஆனால் மன ஆற்றல் இல்லாதவர்களுள் இத்தகையோர் பலர் இருக்கிறார்கள் என்பதை. இவர்களுடைய பேச்சு முடிவின்றி நீளுவதாகவும் சலிப்பூட்டுவதாகவும் இருக்கும். இவர்கள் எவ்வளவு பேசுகிறார்களோ அவ்வளவு அவர்களுடைய எண்ணம் மென்மேலும் தெளிவானதாகவும் திட்டமானதாகவும் ஆகிறது. வேறு சிலருக்கு அவர்கள் வேண்டி இருப்பதை முன்பிருந்தே ஆயத்தப்படுத்திக் கொள்வது அவசியமாகிறது. இவர்கள் எதை பற்றியாவது முன்னேற்பாடின்றி பேச வேண்டியதாக இருந்தால் தாம் சொல்ல விரும்பும் கருத்தை படிப்படியாக விளக்கி திட்டவட்டமாக எடுத்து கூறுவதற்கு போதிய அவகாசம் இல்லாததாக தடுமாறுவார்கள். நாவன்மை மிக்க பிறவி பேச்சாளர்களுள் உள்ள சொல்ல விரும்புவதை சொல்வதற்கு தேவையான சொற்கள் இவர்களுக்கு இயல்பாகவே வருகின்றன. அவற்றை இவர்கள் சிறப்புற சொல்கின்றார்கள். மனதவத்தை பொறுத்தவரை இவையெல்லாம் வெற்று பேச்சே என்று வேறில்லை. மிக இன்றியமையாத சொற்களை தவிர பிற எல்லா சொற்களையுமே நான் வெற்று பேச்சு என்றே கூறுகின்றேன் என்று ஸ்ரீ பகவான் சொல்கின்றார். இதை இவ்வாறு முடிவு செய்வது என்று நீ கேட்கலாம். இதை செய்ய நான் பேசும் சொற்களை போதுமான தொரு முறையில் வகைப்படுத்தி கொள்ள வேண்டும்.
இடையற்ற பேச்சொலி இல்லாமல் நம் அன்றாட அலுவலகங்கள் நடைபெறவே இயலாது என தோன்றுகின்றது. ஆனால் நீ இந்த இரைச்சலை இயன்ற அளவுக்கு குறைப்பதற்கு முயற்சி எடுத்துக்கொண்டால் மௌனத்திலே பல காரியங்கள் இன்னும் வேகமாக இன்னும் சிறப்பாக நிறைவேறுகின்றன என்பதை காண்பாய். அத்துடன் இது உள் அமைதியையும் ஒரு முனைப்பையும் பேணி காக்கின்றது. இடையறாத ஆர்வமும் நல்லெண்ணமும் உனக்கு இருந்தால் முன்னேற்றத்திற்கு மிகவும் சாதகமாக இசைவும் மிகு சூழலை உன்னால் உருவாக்கி கொள்ள முடியும். நீ பேசும் வார்த்தையின் மீது உனக்கு கட்டுப்பாடு இருக்க வேண்டும். கோபம், வன்மை, எரிச்சல் போன்ற உணர்ச்சிகளின் எழுச்சியால் உனது நா அசைவதற்கு ஒருபோதும் அனுமதிக்கக்கூடாது. இதன் தீய விளைவு சச்சரவு மட்டுமின்றி அத்துடன் சூழலில் தீய அதிர்வுகள் பரவுவதற்கு உனது நா காரணமாகிறது. சிறிதும் விரும்பத்தகாத பேச்சுகளின் பிறரை பற்றி வீண் பேச்சு அடங்கும். பிறருக்கு நீ பாதுகாப்பாளராக இருக்க வேண்டும். ஆசிரியன் அல்லது அவர்களது அலுவலகத்துறையில் தலைவன் என்றும் முறையில் அவர்களை பற்றிய பொறுப்பு உன் மீது இருந்தாலன்றி அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்ன செய்யவில்லை என்பதை பற்றிய அக்கறை உனக்கு தேவையில்லை. அவர்களை பற்றி பேசுவதையும் அவர்கள் செயல்களை பற்றி உன் அபிப்பிராயத்தை வெளிப்படுத்துவதையும் தவிர்க்க வேண்டும். பிறர் அவர்களை பற்றி என்ன நினைக்கின்றனர் அல்லது பேசுகின்றனர் என்பதை விட நீ எடுத்து கூறக்கூடாது. பிறரை பற்றி அது புகழ்ச்சியாக இருப்பினும் கூட எவ்வளவு குறைவாக பேசுகின்றோமோ அவ்வளவு நல்லதே ஆகும். ஒருவர் தன்னுள் நடப்பதை திட்டவட்டமாக புரிந்து கொள்வதே மிக கடினமாக இருக்கிறது. பிறருள் நடப்பதை எவ்வாறு அவனால் நிச்சயமாக அறிந்து கொள்ள முடியும்? இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவில் என்ன தெரியுதுன்னா, யாரிடமும் நம்ம அளவோடு பேச வேண்டும். பேச்சும் வார்த்தைகள் நம்ம யோசித்து சிந்திச்சு அவங்களுக்கு பயன் தர விதத்தில் நம்ம பேச வேண்டும். யாரையும் குறை சொல்லி பேசுவது கூடாது. தெரியாத விஷயங்களை வளவளவலன்னு நம்ம பேசக்கூடாது. மற்றவங்களுக்கு சலிப்பு ஊட்டுற மாதிரி பேசக்கூடாது என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தர் மட்டும் இல்லை, ஸ்ரீ அன்னையும் சொல்லியிருக்காங்க. ஆசிரமத்தில் கூட பார்த்தீங்கன்னா யாரும் ரொம்பவே பேச மாட்டாங்க. ஒரு வார்த்தை இரண்டு வார்த்தைகள்ல அவங்க முடிச்சுப்பாங்க. ஏன்னா அவங்க அங்கேயே இருக்கிறவங்க. அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பார்த்து அங்கேயே இருந்தவங்க தான் அங்கே ஆசிரமத்தில் இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு அந்த வழிமுறைகள்லாம் தெரியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.